M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், பேசும். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சமீபத்தில் ஜூனியர் விகடன் அந்த வார பத்திரிகையில ஒரு செய்தி வெளியாக இருக்கு. ரஜினிகாந்த் சீமான் சந்திப்பில் என்ன நடந்தது, என்ன பேசப்பட்டது அப்படின்ற தகவல் தொடர்பாக பேசியிருக்காங்க. என்னன்னா, சீமான் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக்கி பாஜகவுடன் கூட்டணி அமைத்து ஒரு பிளான் நடப்பதாக சொல்றாங்க. அப்படி ஒரு பிளான் பண்ணலாமா, அதுக்கு ஆதரவு கொடுப்பாரா ரஜினி அப்படின்றதாக பேசப்பட்டதாக சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க இந்த விவகாரம்?
இல்லைங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப கட்டுக்கதைகள். வந்து இந்த கம்பு சுத்துறதுன்னு வாங்கல, அந்த மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன். ஹேஷியங்களின் அடிப்படையில் பேசப்படுகிற விஷயங்கள். முதல்ல லாஜிக்கும் இல்லை. பிஜேபின்றது ஒரு கட்சி, இந்தியாவை ஆளக்கூடிய கட்சி, தமிழ்நாட்டில் அஞ்சு பர்சன்ட் இருக்க கட்சி. அவங்க அவங்க கட்சியிலேருந்து யாரையாவது ஒருத்தரை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவாங்க. அப்படி தான் நான் இதை எதிர்பார்க்குறேன். இருபத்தாறு எலெக்ஷனில் தோத்தாலும் ஜெயித்தாலும் தோக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். கண்டிப்பாக அவங்க வந்து அப்படி தான் எய்ம் பண்ணுவாங்க. இன்னொரு கட்சியை சார்ந்த சீமான் அவர்களை கொண்டு வந்து பிஜேபி கூட்டணி வேட்பாளராக, முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தும் அப்படின்றது வந்து கற்பனையின் உச்சகட்டம். அது என்ன கேட்டிங்கன்னா அது ரொம்ப அபத்த களஞ்சியம். அந்த கட்டுரை வந்து அபத்த களஞ்சியம். அதாவது இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கிசுகிசு வந்து அரசியல் கிடையாது. அந்த கிசுகிசு தான் அந்த கட்டுரை சொல்லியிருக்குது. இது முழுக்க முழுக்க சாத்தியமற்ற ஒன்றுன்னு தான் நான் பார்க்குறேன். குறைந்தபட்ச அரசியல் புரிதல், தமிழகத்தினுடைய குறைந்தபட்ச அரசியல் புரிதல், பிஜேபியை பற்றிய குறைந்தபட்ச புரிதல் இருந்ததுன்னா இந்த செய்தி கட்டுரையை நீங்கள் முழுவதுமாக ஒதுக்கி தள்ளுவீர்கள் என்று நான் கருதுகிறேன்.
இல்ல, சீமானுடைய செயல்பாடுகள்ல சமீபங்கள்ல மாற்றம் இருக்கிறதா நீங்க பாக்கலையா?
இல்லைங்க, அவர் வந்து விஜய் வருகைக்கு பிறகு அவருக்கு ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, ஒரு அவர்கிட்ட ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது.
பதட்டமா?
அந்த பதட்டத்தை அவரால் மறைத்து கொள்ளக்கூட முடியவில்லை. மனிதனுக்கு, குறிப்பாக அரசியலில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு, கட்சி தலைவர்களுக்கு பதட்டம் வரும். கண்டிப்பாக அரசியலில் ஏதாவது ஒரு கட்டத்தில் பதட்டம் வரும். ஆனால் பதட்டத்தை வெளியில் காண்பித்துக் கொள்ளக்கூடாது. எது வித்தியாசப்படுத்துதுன்னா, பதட்டம் எல்லோருக்கும் வரும், வந்தே தீரும், ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்தே தீரும், கூடவோ குறையவோ. அதை கையாளுறதுல தான் தலைவர்களுக்குள்ள வித்தியாசம் இருக்கும். சீமானுடைய வாக்கு வங்கி விஜய் வருகைக்கு பிறகு பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது உண்மை. அது அவரால் வந்து ஜீரணிக்க முடியல. அவர் தன்னுடைய பதட்டத்தை வெளியில காண்பிக்காமல் இருந்திருக்க வேண்டும். காண்பிக்காமல் இருக்க அவர் முயற்சி செய்தாரா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அவர் தன்னுடைய பதட்டத்தை வெளியில் காட்டி கொண்டு விட்டார். அவர் பேசின பேச்செல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. தமிழ் தமிழ் தேசியம், திராவிடம், இது வந்து இது ரெண்டும் ஒன்றா இருக்காதுன்னு சொல்லியிருக்கலாம். அது நியாயம், லாஜிக்கலி கரெக்ட். அதற்கு அவர் சொன்ன உவமைகள் அது கூட பரவாயில்ல. ஆனால் அதுக்கு பிறகு வந்து தனிப்பட்ட முறையில் விஜயை பற்றி அவர் பேசின வார்த்தைகள், சாலையில் அந்த பக்கம் நிற்கணும், இல்லை இந்த பக்கம் நிற்கணும், அதுக்கு பிறகு அவர் என்ன சொன்னார் நமக்கு தெரியும். அதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமான, தவறான, எதிர்மறையான வார்த்தைகள். பெரிய தலைவர்களாக இருப்பவர்கள் எதிர்மறையான வார்த்தைகளை சாதாரணமாக உபயோகப்படுத்த மாட்டாங்க. அந்த நேரத்தில் மக்கள் கை தட்டுவாங்க. ஆனால் காலப்போக்கில் மக்கள் அவங்கள நிராகரிச்சிருவாங்க.
ஜெயலலிதாவோ கருணாநிதியோ எம்ஜிஆரோ அப்படிலாம் வார்த்தைகளை விட்டதே கிடையாது. சாலை வார்த்தை அந்த பக்கத்தில் இல்லை, இந்த பக்கத்தில் இல்லை, லாரியில் அடிபட்டு செத்துருவேன், இந்த மாதிரி வார்த்தைகள் எவ்வளோ அபத்தமான வார்த்தைகள். ஒரு ஜெயலலிதாவோ கலைஞரோ எம்ஜிஆரோ இதை சொல்லியிருப்பாங்களா? சொல்லவே மாட்டாங்க. பெரிய தலைவர்களாக இருப்பவர்களை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பொது புத்தியில் பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த நேரம் வேணால் ரசிப்பாங்களே ஒழிய உள்ளுக்குள்ளே நிராகரிச்சிடுவாங்க. ஏன்னா எதிர்மறையான கருத்துக்களை சொல்லக்கூடிய தலைவர்களை, தரம் தாழ்ந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய தலைவர்களை மக்கள் பெரிய தலைவர்களாக என்றுமே ஏற்றுக்கொண்டதில்லை. அதுக்கு தான் அந்த உதாரணம் இந்த தலைவர்களை சொன்னோம். அவங்க வாயிலேருந்து அப்படிப்பட்ட வார்த்தை வரவே வர திமுகவை அழிப்பேன்னு ஜெயலலிதா வாயிலேருந்து என்றைக்குமே வந்தது கிடையாது. வீழ்த்துவேன்னு தான் சொல்லியிருக்காங்க, தோற்கடிப்பேன்வாங்க. அதே மாதிரி கலைஞர் வாயிலேருந்து அண்ணா திமுகவை அழிப்பேன், ஜெயலலிதாவை அழிப்பேன் அப்படின்னு வந்ததே கிடையாது. அதிமுகவை வீழ்த்துவோம் தான் சொல்லுவார். எவ்வளோ பெரிய வித்தியாசம். ஆகவே சீமான் அவர்கள் இன்னும் அந்த பக்குவமான நிலைக்கு வரவில்லை. விஜய் வருகைக்கு பிறகு சீமானிடம் இருக்கக்கூடிய பதட்டம் வெளிப்படையாகவே எல்லோருக்கும் தெரியுது. ரஜினி அவர் போய் சந்தித்தது கூட அந்த பதட்டத்தின் வெளிப்பாடு தான். சரிந்து கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய வாக்கு வங்கியை ரஜினி ரசிகர்களை வைத்து இட்டு நிரப்ப முடியுமா என்று அவர் பார்க்கிறார் என்று தான் நான் கருதுகிறேன்.
பதட்டத்தின் மூலமாக தான் கொண்ட கொள்கையும் கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு வர்றாரா சீமான்?
அது தேர்தல் நேரத்தில் தான் மார்ஷல் முடியும். நல்ல கேள்வி நீங்கள் கேட்டது.
இல்லை, அவருடைய பேச்சுகள்லையும் செயல்பாடுகளிலிருந்தும் அதை புரிஞ்சுக்க முடியாதா?
இல்லை, அப்படி ஒரு இறுதியான முடிவுக்கு வர வேண்டாம்னு நான் பார்க்குறேன். நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு புரியுது. ரொம்ப முக்கியமான கேள்வி நீங்கள் கேட்டது, ரொம்ப ஆழமான ஒரு கேள்வி, ஒதுக்கி தள்ள முடியாத கேள்வி. அவர் சாஃப்ட் ஹிந்துத்வா லைன் எடுக்கிறாரான்னு நீங்கள் கேட்குறீங்க. வெளிப்படையாக நான் சொல்கிறேன், கரெக்டாக நான் சொல்கிறது இல்லை.
எஸ்.
அப்படி அந்த முடிவுக்கு நம்ம இப்போ வர வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப ஒரு ஹார்ஷ் டிசிஷன். நம்ம வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் டிசிஷனுக்கு வரத்துக்கு முன்னால் கன்க்ளூஷன் வாங்க, நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு மூணு தடவை யோசிக்கணும். சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தனை கெட்டவன் சொல்கிறதுக்கு நூறு ஆதாரம் வேணும், நல்லவன் சொல்கிறதுக்கு எந்த ஆதாரமும் வேணும். அந்த மாதிரி தான் இது. அவர் வந்து அந்த நிலைமைக்கு போயிட்டாரா அப்படின்னு நான் என்னால் சொல்ல முடியல. ஆனால் சில வார்த்தைகள், அவர் பயன்படுத்துகிற வார்த்தைகள் அதிர்ச்சியை கொடுக்குது. இப்போ உதாரணத்துக்கு சங்கினா அவர் கொடுத்த வியாக்கியானம்லாம் அபத்தமானது.
நண்பன்.
சங்கினா யாருன்றது எல்லாருக்கும் தெரியாது. எந்த பொருளில் இருக்குது அவர் சொன்னது வந்து அந்த வியாக்கியானம் சரியாக கூட இருக்கட்டும், ஆனால் எந்த பொருள் அது புரிந்து கொள்ளப்படுது. சங்கினா இவர் ஆர்எஸ்எஸ் மேன், இவர ஹிந்துத்வா, நீ ஒரு ஹிந்துத்வாவாதி இல்லையா, ஹிந்து பெரும்பான்மை ஹிந்து மதவெறி தத்துவத்துக்கு உன்னை ஆட்படுத்தி கொண்டவன் அர்த்தம் இல்லையா. சங்கினா அதோட பரவலான அர்த்தம் என்ன, இவர் ஆர்எஸ்எஸ் மேன் அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதை பெருமையாக நினைக்கக்கூடிய சங்கிகள் இருக்காங்க, அது வேற. ஆனால் நீங்கள் எப்படி அதை வந்து சங்கினா நண்பன்னு பொருள்னு வியாக்கியானம் கொடுக்க முடியும்? இது என்ன புரிதல் இது? இது என்ன புரிதல் இது? சமீப காலங்கள் அவருடைய நடவடிக்கைகள் அப்படி. அமரன் படத்தை பாராட்டுறாரு, அதை இவர் பாராட்டக்கூடாது, மற்றவங்க பாராட்டலாம். ஏன்னா இதே காஷ்மீர் பிரிவினைவாதி ஜிலானின்னு நினைக்கிறேன், அவரை அழைத்து வந்து கடலூரில் மீட்டிங் போட்டார் அவர், ஞாபகம் இருக்குல்ல? அவர் மேலே வழக்குகள் கூட பதிவு செய்யப்பட்டது. இன்றைக்கி அந்த அமரன் படம் வந்து என்ன கதைன்றது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி அதை வெறும் சினிமாவாக பாருங்கன்னு அவர் நமக்கு உபதேசம் பண்ணுறாரு. இந்த முரண்பாடுகள் எல்லாம் கடந்து போக முடியாத முரண்பாடுகள்.
இன்னொன்று, ரஜினி கிட்ட போய் ஒருத்தர் அரசியல் பேசுகிறாருன்னா அது விளங்குமாங்க? அது உருப்படுமா? அது உங்களுக்கு நன்றாக தெரியும். ரஜினியின் அரசியல் என்பது ஒரு ஹிந்துத்துவ அரசியல். அவருடைய புரிதல் என்பது எவ்வளவு ஃப்ளாட்டாக இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அவர்கிட்ட போய் நீ எப்படி அரசியல் பேச முடியும்?
இல்ல அவர்கிட்ட அரசியல்
பேசக்கூடாதுன்னு நான் சொல்லலைங்க, பேசுறது எதை உணர்த்துது
ம். இல்ல அரசியல் பேசுறதுன்ற தாண்டி அரசியல் பேசியதை அரசியலாக்குவது அப்படி புரிஞ்சுக்கிட்டு
அது தவிர்க்க முடியாதது. அரசியல் பேசுறது அரசியலாவது தவிர்க்க முடியாது.
அது சீமானுக்கு இப்ப தேவையா இருக்கலாம்ல.
அந்த விளம்பரத்துக்காக அவர் போயிருக்கலாம்.
அதானே இது அரசியலுக்காக.
அந்த ஒரு வெத்து விளம்பரம் அது. அதான் நான் சொன்னேன்ல, விஜய் மூலமா அவருடைய வாக்கு வங்கியில் ஒரு சரிவு வருது. ரஜினியை பார்ப்பது மூலமா அதை இட்டு நிரப்ப முடியுமான்னு அவர் பார்க்குறாரு.
ம்.
ஆனால் இது எதிர்மறையாக போகுன்றது அவருக்கு தெரியல. நீ ரஜினி நீங்கள் ரஜினியோட போய் சேர்ந்தீங்கன்னா உங்களுடைய கோர் ஓட் பேங்கை டிஸ்டர்ப் ஆகும்.
ம்.
அவர்கிட்ட இருக்க வாக்குகளை எல்லாருமே தமிழ் தேசியம் கிடையாது, அதை புரிஞ்சுக்கோங்க. திமுக அண்ணா திமுக பிடிக்காத இவனுங்க ரெண்டு பேரும் வேணாம், எனக்கு புதுசாக யாராவது வேணும்னு நினைக்கக்கூடியவங்க எண்ணிக்கை தமிழ்நாட்டில் இன்றைக்கி அதிகமாகிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் வேணாம். அதில் ஒரு பிய பகுதி சீமான் கிட்ட போகுது. அது எல்லாமே தமிழ் தேசிய ஓட்டு கிடையாது. இன்றைக்கி அந்த பகுதி இருக்கு இல்லையா, தமிழ் தேசியம் இல்லாமல் திமுகவும் அண்ணா திமுகவும் வேணான்னு போன பகுதி இருக்கு இல்லையா, அதுதான் கணிசமான அளவு விஜய் நோக்கி நகருது. ஒரிஜினல் தமிழ் தேசியம், சோகால் தமிழ் தேசியம் பேசுகிறவங்கள தொண்ணூறு பர்சன்ட் சீமானோட தான் நிற்பாங்க, அவங்க நகர மாட்டாங்க. பட் சீமான் வாக்கு வங்கியில் எல்லாமே தமிழ் தேசிய வாக்கு வங்கி கிடையாது. இந்த எட்டு பர்சன்ட் கடந்த மக்களவைத் தேர்தலில் வந்ததில் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் வேணான்னு வந்தாங்க. அவன் இன்னைக்கு அப்படியே வெளியில் போகிறான். அதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். இன்னைக்கு அவனும் வெளியில் போய், நல்லா கவனிங்க, அவனும் வெளியில் போய் நீ ரஜினி கிட்ட போய் பார்த்து சங்கினா நண்பன் சொன்னீங்கன்னா தமிழ் தேசியமும் வெளியில் போவோம். அப்போ ஒன்றுமே இல்லாமல் நிற்பீங்க. புரியுதா நான் சொல்கிறது?
புரியுது.
ஒரு கட்சின்னா அதோட வாக்கு வங்கியோட கம்போசிஷன் என்னன்னு நம்ம பார்க்கணும். ஸோ சீமான் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க கிராஸ் ரோட்ஸ்னுவாங்க. அதாவது ஒரு நான்கு முனை சந்திப்பில் நின்று கொண்டிருக்கிறார், எந்த பக்கம் போகுதுன்னு அவருக்கு தெரியல.
ம்.
இந்த கண்ணதாசனோட ஒரு பாடல் வரும் அவர்களில், அங்குமிங்கும் பாதை உண்டு என்று இன்று நீ எந்த பக்கம், அங்குமிங்கும் பாதை உண்டு இன்று நீ எந்த பக்கம். பாதை தெரியல.
ம்.
விஜய் வருகை பெரிய அளவில் சீமானை சஞ்சலத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறது. இது எல்லோருக்கும் வெளிப்படையாக தெரிந்த விஷயம்.
ம்.
தன்னுடைய பலவீனத்தை அவர் வெளிப்படையாக தொடர்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறார். அதில் ஒரு அங்கம்தான் ரஜினிகாந்தை அவர் சென்று சந்தித்தது.
நிறைய நிர்வாகிகள்லாம் கண்டினியூஸா வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் வரைக்கும் அது நடந்துகிட்டே இருக்கு. ஆனா சீமான் இதை ஒரு பெருசா பொருட்டா எடுத்துக்கல, ஜஸ்ட் லைக் that அப்படின்னு கிராஸ் பண்ணி போறாரு. சரியா?
இல்லை, அதில் அது ஒரு ஆராய்ச்சிக்குரிய விஷயம்தான். அது காரணம் என்னன்னா, ஒரு வாக்கு வங்கி அரசியலோட அடிப்படைகளை புரிந்து கொள்ளாது. தனிச்சு நிற்போம் தனிச்சு நிற்போம் தனிச்சு நிற்போம்னு சொன்னீங்கன்னா உங்கள் கட்சி சதறதை தாங்க முடியாது, தடுக்க முடியாது. ஏன்னா கூட்டணி அரசியல் தான் வந்து வாக்கு வங்கி அரசியலின் அடிப்படை.
உலகம் முழுவதுமே, இந்தியாலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நரேந்திர மோடியிலேருந்து ராகுல் காந்திலேருந்து ஸ்டாலின்லேருந்து மம்தா பானர்ஜிலேருந்து சந்திரபாபு நாயுடுலேருந்து நிதிஷ்குமார்லேருந்து ஃபாரூக் அப்துல்லா உமர் அப்துல்லாலேருந்து எல்லாருமே கூட்டணி வச்சு மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. ஆனானப்பட்ட ஜெயலலிதாவே கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சாங்க. ஆகவே இந்த அடிப்படை உண்மை தெரியாமல் நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்கிறது ஒரு வரட்டுத்தனமான அரசியல். ஒன்று, நீங்கள் திராவிடர் கழகம் போல சமூக இயக்கமாக இருந்தணும். பெரியார் ஏங்க வாக்கு வங்கி அரசியலுக்கு போல? இந்த நிர்பந்தம் வரும்னு அவருக்கு தெரியும். அவர் உண்மையிலேயே ஏன் ஒரு பெரிய தலைவர் பெரியார், அவருக்கு இருந்த செல்வாக்கு ஒரு வாக்கு வங்கி அரசியலுக்கு போயிருந்தாருன்னா ஜெயிச்சிருக்கலாம். அவர் சொன்னார்ல, கண்ணீர் துளிகள்னாரு. ஏன் உனக்கு நான் கையெடுத்து கும்பிடணும், அதெல்லாம் கும்பிட மாட்டேன்னாரு. அவருக்கு தெரியும், நீ வாக்கு வங்கி அரசியலுக்குள்ளே போயிட்டோன்னா அது தவிர்க்க முடியாது. அதனால தானே அவங்க தெளிவாக இருக்காங்க திராவிடர் கழகம். அப்படி இருந்துட்டு போயிடலாம். பட் திமுக எப்படி வந்தது? வாக்கு வங்கி அரசியலுக்கு வந்தோன்னா அவங்க எல்லாரோடையும் கூட்டணி வைக்கிறாங்க. அவங்க கூட்டணி வைக்காத கட்சியே கிடையாது. அது சரி தப்புன்றது வேற. பட் வாக்கு வங்கி அரசியலுக்கு வந்தால் கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியாலும் வெற்றி பெற முடியாது என்பது அடிப்படை உண்மை. இந்த புரிதல் இல்லாமல் நாலு தேர்தலை பார்த்த பிறகும், நாலு தேர்தலில் தோத்த பிறகும் இருபத்தாறுலையும் யாரோடையும் கூட்டணி இல்லைன்னும் போது கட்சிக்குள்ளே ஒரு சலசலப்பு வருது.
ம்.
எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்குது? ஏன்னா இருபத்தாறுலையும் தோல்வி தான். இந்த எட்டு பர்சன்ட் அதிகபட்சம் பத்து பர்சன்ட் ஆகலாங்க, அல்லது பன்னெண்டு ஆகலாம். ஒரு சீட்டு கூட நீ ஜெயிக்க முடியாது. நீ முப்பது பர்சன்ட் ரீச் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும்.
ம்.
பிளாட்டோ ஆகிடும் அது. இந்த எட்டுன்றது பத்து பர்சன்ட் வந்து இருபத்தாறில் அவருக்கு கிடைக்கக்கூடிய வாக்கு வங்கி தான் அவரோட மேக்ஸிமம். அதுக்கப்புறம் அவர் முப்பத்தொன்று முப்பத்தாறு எப்போ எலெக்ஷன் போனாலும் அதுதான், அதுக்கு மேலே அது போகாது, குறையெல்லாம் போகாது.
ம். இல்ல இப்ப இருக்கிறத விட கூடும்னு நினைக்கிறீங்களா? இருபத்தாறுல இருபத்தி ஆறுல விஜய் வந்த பிறகும்.
கூடலாம் கூடலாம் கூடலாம். நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இது நல்ல கேள்வி. இந்த ஒன்றரை ஆண்டுகளை விஜய் ஏதாவது பெரிய தவறுகளை செய்து அவரால் வந்து இந்த மொமெண்டத்தை மெயின்டைன் பண்ண முடியலன்னா இந்த எட்டு பர்சன்ட்ன்றது சீமானுக்கு கூடலாம். நான் அந்த வாய்ப்பை மறுக்கல. அதுக்கு வாய்ப்பு குறைவு, ஆனால் நான் அதை மறுக்கல.
ம்.
குறையலாம், அதுக்கு வாய்ப்பு அதிகம். விஜயால் குறைய தான் வாய்ப்பு அதிகம், கூடுறதுக்கு வாய்ப்பு குறைவு. பட் பெனிஃபிட் ஆஃப் டவுட் அவருக்கு கொடுத்து நம்ம அது கூடுதுன்னே வச்சுப்போமே. விஜய் ஃபேக்டர் இருந்தாலும் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கோங்க, விஜய் ஃபேக்டர் இருந்தாலும் இல்லாட்டியும் இந்த எட்டுன்றது பத்து போலாமே ஒழிய அதிகபட்சம் பன்னெண்டு போலாமே, அதை தாண்டி போகாது. நீங்கள் பன்னெண்டை வச்சுட்டு எத்தனை எலெக்ஷன் போனாலும் திரும்ப திரும்ப தோப்பீங்க. இது வந்து அந்த கட்சியில் எத்தனை காலமாக பதினஞ்சு வருஷமாக இருந்து நாலு தேர்தலை பார்த்தவனுக்கு உரைக்குது. அவன் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணுன்ட்டு தாங்க வராங்க. நீங்கள் தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருந்து இது வரைக்கும் அவங்க ஒரு லோக்கல் பாடி எலெக்ஷனில் கூட ஜெயிச்சதில்லை எனக்கு தெரிஞ்சு பெரிய அளவில். விஜயோட ரசிகர் மன்றம் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு நூற்றி இருபது இடத்துல உள்ளாட்சி அமைப்புகளில் பதவிக்கு வந்தாங்க. சீமானால் வரவே முடியல உங்களுக்கு. என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமே, நான் சப்ஜெக்ட் கரெக்ஷன். நீங்கள் இருபத்தாறில் தனியாக நிற்பான்னு அவர் இன்றைக்கே ஒரு முடிவை சொல்கிறாரு. அப்போ கட்சி உள்ளேருந்து வெளியில் போகிறது அதிகரிக்கும். அவன் எப்படி தோக்கிறது உறுதிங்க. நீங்கள் கண்டினியூஸாக தோத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கட்சி நடத்த முடியாது. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. தோக்கிறதுக்காக கட்சி நடத்துறீங்க. அதனால் இருபத்தாறு யாருடனாவது ஒரு கூட்டணி சேர்ந்தால் ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சா கட்சி பிழைக்கும், இல்லைன்னா வாஷ் அவுட்.
அப்ப திமுக அதிமுக கூட பெரிய அளவுக்கு வாய்ப்பு இல்லை. பாஜக கூட திரா
பாஜகவோட போனால் மொத்தமாக காலி அவர். ஏன்னா நான் மறுபடியும் சொன்னேன், அவரோட வாக்கு வங்கி கம்போசிஷன்றது புரிஞ்சுக்கோங்க.
இல்ல திராவிட எதிர்ப்பு.
இந்த எட்டு பர்சன்ட்ல அவருடைய வாக்கு வங்கி கம்போசிஷன்றது எனக்கு தெரிஞ்ச ஒரு த்ரீ பர்சன்ட் குறையாம திமுக அண்ணா திமுகவை பிடிக்காதவன், அவன் தமிழ் தேசியத்தெல்லாம் ஏற்றுக்கிட்டவன் கிடையாது. என்னுடைய கணிப்பு சொல்கிறேன்.
ம்.
அவரோட வாக்கு வங்கியில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பர்சன்ட் இந்த தமிழ் தேசியம் பேசுகிறவங்க, ரெண்டு திராவிட கட்சிகள் ரெண்டு தேசிய கட்சிகளை எதிர்க்கிறவங்க.
கிட்டத்தட்ட அது ஒரு தனித்தமிழ்நாடு கோரிக்கைக்கு இணையான ஒரு விஷயம். பெரியார் சொன்னார்ல, தமிழர்கள் தமிழ்நாடு தமிழருக்கான அந்த தமிழ் தேசியன்றதே அதானே. நீ பிஜேபியோட போய் சேர்ந்தனா அது காலி, அது இன்னும் கணிசமாக குறையும். பாலிடிக்ஸில் டூ ப்ளஸ் டூ ஜீரோ ஆகும்.
ம்.
சீமானுக்கு எட்டு பர்சன்ட், பிஜேபிக்கு நாலு அஞ்சு பர்சன்ட், எட்டு எட்டு அஞ்சு பதிமூணு கிடையாது, எட்டு அஞ்சு ஆறுன்னு வந்து நிற்கும். ஏன்னா அந்த எட்டு எட்டு வந்து கணிசமாக குறையும், அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட். பாலிடிக்ஸில் டூ ப்ளஸ் டூ ஜீரோ கிடையாது, zero. Two plus two four கிடையாது, sometimes four, sometimes three, sometimes zero.
சீமானை சந்தித்தால் அது அரசியலாக்கப்படும்னு தெரிஞ்சேதான் ரஜினி
தெரிஞ்சுதாங்க போறாரு அவர். அந்த சந்திப்பை வந்து ரகசியமா
இல்ல, ரஜினியும் அப்படிதான் எண்ணி இருப்பாரு.
அவர் யார் கூப்பிட்டாலும் பார்ப்பாரு, யார் பார்த்தாலும் வந்து பார்ப்பாரு. அவரு அவருக்கு அட்டென்ஷன் சிக்கிங்க. ஜானகி அம்மா ஃபங்க்ஷன்லையும் வீடியோ பேசுறாரு, ஆவாவேலு ஃபங்க்ஷன்லையும் துரைமுருகனை திட்டி பேசுறாரு, நரேந்திர மோடி ஃபங்க்ஷன்ல எல்லாம் கலந்துக்கிறாரு, காங்கிரஸ் எங்க கூப்பிட்டாலும் அவர் போவாரு. அவர் யார் கூப்பிட்டாலும் அவர் எல்லாருக்கும் நல்லவரா இருக்கிறாரு. அவரை விடுங்க, இவரு அந்த சந்திப்பை ரகசியமா வச்சிருக்கலாம். சரி, இப்படி சொல்லிருக்கலாம், இது முழுக்க முழுக்க மரியாதை நிமித்தமான சந்திப்பு, அவர் ஒரு திரைக்கலைஞர், எங்களுடைய மூத்த சகோதரர், அதனால சந்திச்சாங்க. ஆனா பர்பஸ்ஃபுல்லா அரசியல் பேசணுன்றார். ரஜினி கிட்ட என்னங்க அரசியல் பேசும்? அங்கேயே எல்லாம் முடிஞ்சு போச்சு, அங்கேயே எல்லாம் முடிஞ்சு போச்சு.
இல்ல, அவருடைய ரியாக்ஷன்ஸை பார்த்துட்டு இந்த ஜூனியர் விகடன் ஆர்டிக்கலை நம்ம பொருத்தி பார்க்கணும்.
இதை விடுங்க, இந்த ஜூனியரோட ஆர்டிகல் தவறான கட்டுரைன்னு நான் நம்புறேன். இது ஒரு அபத்த களஞ்சியம், அது வாய்ப்பே கிடையாது. கம்பு சுத்துறதுனால அதுதான். அது எப்படிங்க பிஜேபி வந்து சீமான முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்கும்? அவன் அண்ணாமலையை தான் முதலமைச்சர் வேட்பாளர் நிறுத்துவான். இல்ல யார் பிஜேபி பிரசிடென்ட்டோ அவங்கள தான் நிறுத்துவாங்க. ஒருபோதும் சீமானெல்லாம் அவங்க நிறுத்த மாட்டாங்க. குறைஞ்சபட்ச வாய்ப்பு கூட இல்லாத விஷயங்கள் இதெல்லாம் சும்மா அடிச்சு விட வேண்டியது. இது இல்ல அரசியல், கிசு கிசு கிடையாது அரசியல். குறைஞ்சபட்ச ஒரு புரிதல் இருக்கணும். இந்த மக்களை ஏமாத்துறதுக்காக எழுதப்படுகிற கட்டுரைகள் இவையெல்லாம்.
நீங்களே பல இடங்கள்ல சொல்லியிருக்கீங்க, பல நேர்காணல்ல, ஒரு ரெண்டு மூணு எலெக்ஷனுக்கு மேல ஒரு கட்சியினால கூட்டணி இல்லாம தாக்கு பிடிச்சு சர்வை பண்ண முடியாது இப்பயும் சொல்றீங்க.
அதைத்தான் மார்ஷல் நான் இப்பயும் சொல்றேன், இவ்வளவு தான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன் உங்ககிட்ட.
அது சீமான் அந்த நிலைமைக்கு இறங்குவாருன்னு நினைக்கிறீங்களா? கூட்டணி அப்படின்றது அவருக்கு புரியும் நினைக்கிறேன்.
சார். அந்த நிலைமைக்கு அவர் இறங்கலைன்னா இருபத்தாறோட கட்சி காணாம போயிடும். இருபத்தாறுல ஒரு கூட்டணி வைக்காமல் தனித்து போட்டிட்டாருன்னா சைபர் ஆவார், அதோட கட்சி காணாமல் போகும். அதுக்கு பிறகு அவர் வந்து எலெக்ஷன்ல ஃபேஸ் பண்ண முடியாது, கட்சி கட்டமைப்பு சதுரிடும்.
நீங்க சொன்னது திமுகவுக்கு பொருந்தாது, பாஜகவுக்கு பொருந்தாது, அதிமுகவோட பொருந்துமா சீமான்?
இது அதிமுகவோட அவருக்கு நேச்சுரல் சாய்ஸ் அதிமுக தான் எனக்கு தெரிஞ்சு, பிஜேபி கிடையாது. அவர் கூட்டணிக்கான வாய்ப்புனா அது அதிமுக மட்டும்தான். பட் அதுக்கெல்லாம் வந்து அவரு இறங்குவார்.
பட் அவர் நான் ஆளுவேன், நான் ஆட்சியை பிடிப்பேன், நான் பிடிப்பேன், அந்த அந்த கொள்கைக்கு எதிரானதா இருக்கு எல்லாமே.
அதெல்லாம் எல்லாரும் தான் சொல்றாங்க, விஜயும் சொல்றாரு, சீமானும் சொல்றாரு. அது வேலைக்கு ஆகாது. இப்போ சி விஜயகாந்த் அப்படிதான் சொல்லிட்டு கடைசியில ஜெயலலிதா கிட்ட வந்து சேர்ந்தாரு. சி திரும்ப திரும்ப நான் சொல்றேன், நீங்க வாக்கு வங்கி அரசியல் இருக்கீங்கன்னா ஒரு ரெண்டு தேர்தல், மூணாவது தேர்தல் உங்ககிட்ட ஒரு அஞ்சு எம்எல்ஏவாவது இருக்கணும், இல்லைன்னா நாலாவது தேர்தல் கடைசி தேர்தலா இருக்கும்.
அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு வரப்போகிறார், என்ன மாதிரியான தாக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தெரியல, அவர் வந்த பிறகுதான் நமக்கு தெரியணும் அவர் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போறாருன்னு. அரசியல் களம் சூடு பிடிக்கும், அது மட்டும் உண்மை.
அண்ணாமலை இன்னமும் பாஜக நம்புதா தலைமை?
மோடி நம்புறாரு, அமித்ஷா நம்புறாரு.
ம்.
பிஜேபி உள்ள இருக்கக்கூடிய நண்பர்கள் சொல்றது மோடி நம்புறாரு, அமித்ஷா
என்ன காரணம் சார்? அண்ணாமலையை தவிர்த்து வேற சாய்ஸ் இல்லையா?
அவங்க நம்புறாங்க. அப்படி அது மோடிக்கே வெளிச்சம், அண்ணாமலைக்கே வெளிச்சம்.
ம்.
இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு எலெக்ஷனுக்கு. நாளைக்கு வராருன்னு நினைக்கிறேன் அவரு.
ம்.
நாளை நாளைக்கு மறுநாள் வராரு.
அவர் பேசிட்டு இருக்க அன்னைக்கு அவர் வராரு.
ஆமா, அவர் வந்த பிறகு கண்டிப்பாக தமிழக அரசியல்ல
ம். ம்.
சில மாற்றங்கள் இருக்கும், சூடு பிறக்கும், மீடியாவுக்கு தீனி கிடைக்கும், அவ்வளவுதான்.
ம்.
வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
வேற ஒன்றும் பெருசாக அது மாறப்போவதில்லை. எலெக்ஷன் எங்கேயோ கிடையாது.
ம். இல்ல, இந்த இளம் தலைவர்கள்லாம் எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க ஒரு புள்ளியில.
ஆஹ் அண்ணாமலை, உதயநிதி, சீமான், வேற யாரு, விஜய், இளம் தலைவர்கள் ஒன்று சேர்கிறார்கள்.
விஜய். ம்.
கொள்கைகள் கோட்பாடுகள் தான் முக்கியம். தலைவர்கள் எப்படி இருந்தாங்க?
விஜய் அவர்களும் அண்ணாமலை மாதிரியே ஏதோ ஊழல் பட்டியெல்லாம் தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
ஆமா ஆமா, எல்லாரும் தயாரிப்பாங்க ஊழல் பட்டியல்.
அதெல்லாம்
ஊழல் பட்டியல் யாரும் தான் தயாரிக்கல.
ம்.
அது ஒரு ப்ராசஸ். அது எலெக்ஷன் டைம்ல அது எல்லாருமே புதுசாக கட்சி ஆரம்பிக்கிற எல்லாருமே அதை செய்வாங்க. அந்த காலத்துல எம்ஜிஆர் பண்ணார், ஐம்பது வருஷமா எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ம். ம்.
அன்றைய திமுக அரசுக்கு எதிராக மிகப்பெரிய ஊழல் பட்டியலை தயாரிச்சார்.
ம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவராக எம் கல்யாண சுந்தரம் இருந்தார், எம் கே அவரும் மக்கள் குரல் ஆசிரியர் T R Ramasamy, T R R, அவங்க ரெண்டு பேரும் நியூஸ் டுடே ஆசிரியர், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை தயாரிச்சாங்க.
ம்.
ஸோ இவையெல்லாம் வந்து அரசியல்ல புதுசா கட்சி ஆரம்பிக்கிற எல்லாருமே செய்யக்கூடிய வேலை தான்.
ம். ம்.
ஊழல் பட்டியல் திமுக மட்டுமா அண்ணா திமுக தயாரிப்பாங்க பார்க்கணும்.
ம். இந்த ரெண்டாவது இடத்துக்கு பாஜக ரொம்ப நாளா கடுமையா போட்டி போட்டு இந்த தேர்தல் அதை எட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு குறைவு,
ம்.
கிட்ட வர முடியாது.
ம்.
பட் அண்ணா திமுகவோட செல்வாக்கு குறைய குறைய அது பிஜேபியோட வளர்ச்சியில தான் போய்
பிஜேபிக்கு மட்டுமே தான் போகுமா?
பிஜேபிக்கும் போகும். பிஜேபிக்கு போகும். அண்ணா பிஜேபி அதுதான் இப்போ நீங்க வந்து அது பிஜேபிக்கு ஒரு பகுதி போகும், ஒரு பகுதி விஜய் கிட்ட போகும், சிறிய பகுதி நாம் தமிழருக்கு போகும், கொஞ்சம் அண்ணா திமுக தங்கியே நிற்கும், அங்கேயே கொஞ்சம் தங்கியே நிற்கும்.
பெரிய அளவு? ம், ம், ம்,
பட் கணிசமான அளவு எனக்கு தெரிஞ்சு பிஜேபிக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி இருந்ததுன்னா அதிமுக வாக்குகள் அங்கே போகும். இங்கே இன்னைக்கு அதுக்கு செயல் திட்டம் இல்லை, அதனால அது பிஜேபியால கரையிற அதிமுக வாக்குகளை தான் பக்கம் இழுக்க முடியல. மற்ற மாநிலங்கள்ல இருக்க மாதிரியான தலைமை வந்து இங்க இல்லை. மாநில உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து பிராக்டிக்கல் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய தலைமை பிஜேபியில தமிழ்நாட்டுல இல்லை. அது தமிழ்நாட்டுக்கு நல்லது, அது வேற விஷயம். அவர்கள் விழித்துக் கொண்டார்கள் என்றால் அது வந்து தமிழ்நாட்டுக்கு கெட்ட காலமாகும். அவர்கள் விழித்துக் கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்பது தமிழ்நாட்டுக்கு இப்போதைக்கு நல்ல நேரம்.
ம்,
இந்த நல்ல நேரம் எவ்வளவு நாள் தொடருன்றது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின்.
ம். நிறைய விஷயங்கள் பேசும்போது ரொம்ப நன்றி.